பாடும் பாட்டு
கேட்க கேட்க ஆசையாச்சு, ஆத்தங்கர ஈர காத்து மேலப்பட்டு மோகமாச்சு. போடு நிலா சோறு ஏ பொண்ணு மணி தேரு, கூட வந்து சேரு நான் பொண்ணு மணிச்சாறு. ராத்திரியில் பாடும் பாட்டு கேட்க கேட்க ஆசையாச்சு. கள்ளழகர் வைகை காத்தில் கால் பதிச்ச நல்ல நாடு, எட்டு பட்டி ஊரு சனம் கட்டு சோறு கட்டி வரும். சொக்கனுக்கு மீனாய் போல பக்கத்துண வாச்சதாழ சின்னஞ்சிறு சோடி எல்லாம் சித்திரையில் இங்கு வரும். உன் மேலதான் ஆசை வச்சு வேறருக்கு மீச வச்சு என் புருஷனியாகத்தான் போன செம்ம பூச வச்சு. உன்னோடுதான் நானும் கூட, என்னோடுதான் நீயும் கூட, போடு முந்தானு. ஏ ராத்திரியில்
பாடும் பாட்டு
கேட்க கேட்க ஆசையாச்சு,
ஆத்தங்கரை ஈரக்காத்து
மேலப்பட்டு மோகம் ஆச்சு. எல்லோருக்கும் எழுதி வச்சா, எங்களைத்தான் கட்டி வச்சா, பொண்டாட்டியோ பூந்தோரணும் நானும் ரொம்ப சாதாரணம். வெண்ணிலவ மேகம் போல என்ன அவ மூடி வப்பா, மத்தவங்க கண்ணு பட்டா தத்தளிப்பா தவிப்பா. ஒரே ராணி போல எனக்கு அவ அம்மன் போல, சொல்ல போனா என்ன போல பாக்கியவா யாரும் இல்ல, தாரங்கூட தாய போல ஈடு சொல்ல ஏதும் இல்ல, எல்லாம் என் யோகம். ஏ
ராத்திரியில் பாடும் பாட்டு
கேட்க கேட்க ஆசையாச்சு,
ஆத்தங்கரை ஈரக்காத்து
மேலப்பட்டு மோகம் ஆச்சு.
அண்ணா,
என்ன
சுவாமி நாரதர் வந்திருக்கிறார்.
நம்ம இடத்துக்கு யாரு வந்தது?
நாரதர் மகரிஷி.
நாரத மகரிஷியா?
ஹலோ.
அதை அழைச்சிருவாங்கன்னு.
மண்ட மேல கொண்ட போட்ட சாமி யார் என்று கேட்கிறாயா, அல்லது சாமியார் என்றே முடிவு செய்து கேட்கிறாயா?
ஹலோ ஆமாம்
என்னை பார்க்கின்ற பொழுது உனக்கு எப்படி தெரிகிறது?
தெரியுது.
எப்படி தெரியுது?
ஏதோ வர்ற வழியில என்ன மண்டையில மோதிக்கிட்டு ஏன் புடச்சு போயிருக்கு.
அடா நாராயணா நாராயணா, அப்படி இல்லையா? அரசர்கள் வைத்திருப்பது மணிமகுடம், என் போன்ற தவரிசிகள் அணிந்திருப்பது ஜடாமகுடம் ஐயா. அது ஆமாப்பா.
ஜடாமகுடம். நீங்க ரிஷி?
ஆமா.
ஆமா. உங்க பேரு?
நாரத பிரம்மச்சாரி.
நாரதர் பிச்சைக்காரியா வச்சிருக்காரா?
பிச்சைக்காரி அல்ல, நாரத பிரம்மச்சாரி இப்படி சொன்னேன்.
நாரதர் பிரம்மச்சாரியா?
மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை மூன்று ஆசைகளையும் வெறுத்தவன்.
நீங்க?
ஆமா.
நாரதர்.
ஆமையா. டே,
இவர் நாரதரா நான் நம்பணுமா? என்ன தெரியாதா?
அப்ப இதுக்கு முன்னாடி நாரத பார்த்திருக்கியா?
நீங்க நாரதர் இல்ல. இது வரைக்கும் நான் நாரதர் உயிரோட பார்த்தது இல்ல.
நாராயணா
ஆனா நீங்க நாரதர் இல்ல.
இப்படி சொல்லாதயா.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியும்.
யாரு?
மூணு நாளைக்கு அன்னதானம் போட போறாங்க. மூணு நாளைக்கு அன்னதானத்துக்கு சமைக்க வந்த சமயக்காரர்ல நீங்க ஒரு ஆள்.
சரி. அடா நாராயண நாராயண, அன்னதானா?
சமய செட்டிநாட்டு சமயக்காரர் தானே?
அப்படி இல்லைப்பா, அப்படி இல்லப்பா. சமயக்காருக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? எப்படி சம்பந்தப்படுத்தி?
இந்த மடியில இவ்வளவு பெரிய அரிகரண்டியை கட்டிக்கிறீங்க.
அரிகரண்டியா?
இந்த
அடா நாராயண நாராயண, இது
குழம்பு சட்டி இது, அது குழம்பு சட்டி, இது கரண்டி.
அப்படி இல்லையப்பா. மகதி யாழையா இது?
மதுனியால வச்சிருக்கீங்களா?
மதனி அல்ல, மகதி யாழ்.
அது கட்டை,
சப்ததாளக்கட்டை.
அது சத்ததான கட்டை இல்லை. வெயில் காலத்துக்கு சர்ப்பத்துக்கு எலுமிச்சம்பழம் புளியிற கட்டை.
ஆடா நாராயண நாராயண, உன்னுடைய பார்வைக்கு எதை பார்த்தாலும் தவறாவே தெரிகிறது.
உங்களுக்கு தெரியாதா? நீங்க தான் நாரதரா?
நகை. ஆமையா?
சத்தியமா நான் உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாப்பா. என்ன கேள்விப்பட்டிருக்கிய?
எங்க அப்பத்தா சொன்னுச்சு, மேலோகத்துல நாரதர் இருக்கார், ரொம்ப நல்ல மனுஷன்.
என்ன சொன்னாங்க? ஆ சரி.
இந்த நாரதர் எங்கேயும் உண்டே காலை வச்சாலும் அந்த குடும்ப நாசக்கரையா போயிடும்.
ஆ
அப்படி பண்ற ரொம்ப புண்ணியவான்.
அப்படி இல்லையப்பா.
ஞானக்கனியை கொண்டே கொடுத்த ஒரு போட்டி.
ஆ
உலகத்தை யார் முத முதல்ல சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த கனி. அந்த கனிக்காக விநாயகப் பெருமான் அம்மா அப்பா சுத்தி வந்து வாங்கிட்டாரு.
ம்
முருகப்பெருமான் கனி கிடைக்கல கோச்சுக்கிட்டு பழனி மலைப்பட்டார். பழனி மலையில முருகன் என்ன கோலத்தோட இருக்கிறார்?
ஆண்டி கோலத்தோடு இருக்கிறார்.
ஆண்டி கோணம்.
ஆமா.
ஆண்டி கோணம்னா ஆண்டி கோணம்னா கோவணம் தரித்து.
ஏன்னா ஆமா.
என்னோட சந்தேகம் என்னன்னா, முருகனை விட்டுருங்க, கோவணம் நம்மளோட தமிழர் பாரம்பரிய ஒரு உடையில அது ஒண்ணு.
ம் சரி. ம் ம் ம்
இந்த கோவணத்துக்கு சுத்தமான தமிழ் பெயர் என்ன?
கோவணத்துக்கு
பப்புனு சூப்பரியலா?
ஐயா, கோணத்துக்கு
சுத்தமான தமிழ் பெயர் என்ன? லங்கோடு கிடையாது.
என்ன என்னுடைய வாயால ஒரு அநாகரிகமான வரத்தை நீ என்ன
எனக்கு தெரியும். கோவணத்திற்கு சுத்தமான தமிழ் பெயர் தண்டு தாங்கி.
எனக்கு தெரியும் விஷயம்.
கோவணம் கோடி பெறும் என்று சொன்னார்கள்.
கோவணம் படநாத்தமா நானும் கோழி வருமா? ம் சரி, இப்போ நான் கேட்குறேன்.
சரி நாரதன் சொன்னீங்க, கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை.
சரி சரி,
நாரதனுடைய கலகம் நன்மைகள் தான் முடியும்.
நன்மையில இருக்கட்டும். இப்போ அவ்வை பாட்டியிடம் முருகன் மாடு மேய்க்கும் சிறுவனாக மாறி சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டாரு.
ஆமா, ம்
அது எங்கே?
எது பழம் நீ பழமே நீ அப்படின்னு சொல்லக்கூடிய
ம் அங்கே இல்லை. அவர் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டது நவாமரத்து மேலே இருந்து.
உங்களுடைய பேச்சு விந்தையாக நகைச்சுவையாக இருக்கிறது.
உங்களுக்கு எத்தனை தலை?
எனக்கு ஒரு தலை தான், உங்களுக்கும் ஒரு தலை தான், பத்து தலை.
எத்தனை தலை? எனக்கு ராவணனுக்கு. என்னுடைய சந்தேகம், ஒரு தலை உள்ள புள்ள பிறக்கிறோம்னு நினைக்க அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன் பண்ணோம்.
ஏ ஆமா, நிச்சயமா.
அப்ப ராவணனுக்கு பத்து தலை, அவங்க அம்மாவுக்கு சுகப்பிரசவமா ஆப்ரேஷனா?
ஆ அட நாராயணா நாராயணா நாராயணா. என்ன தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வங்கள் எல்லாம் அபராதங்கள் அபராதங்கள். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் பத்து தலை மட்டுமல்ல, இப்ப நாங்கெல்லாம் யாரு?
நீங்க எல்லாம் மகாரிஷிகள்.
மகரிஷிகளா?
மகாரிஷி தானே?
மகரிஷி, தேவலோகவாசிகள்.
மகரிஷி மகா.
நாங்கெல்லாம் எதை சாப்பிட்றோம்?
நீங்க எல்லாம் வந்து சர்பத் சாப்பிடுறீங்களா?
சர்ப்பத்தல்லையா, காற்றை புசிப்பவர்கள்.
சரக்கா? நீங்க காட்ட போய்.
உங்களுக்கும் எனக்கும் வேறுபாடு உண்டு.
ஆமாமா, நீ உங்க முகம் உங்க முகம் வேற மாதிரி இருக்கு, என் முகம் வேற மாதிரி இருக்குல்ல.
நீங்க நீங்க முகம் மட்டுமல்லப்பா, உருவமே உருவத்திலும் வேறுபாடு உண்டு.
ஆமா, நீங்க கொஞ்சம் குட்டையா கட்டையா இருக்கீங்க, நான் கொஞ்சம் உயரமா கொஞ்சம் வெயிட்டா இருக்கேன்.
இல்லப்பா, நீங்கள் வசிப்பது பூலோகத்திலே,
ஆமாமா, நாங்க பூலோகத்துல இருக்கிறோம்.
நாங்கள் வசிப்பது தேவலோகத்திலே.
தேவலோகமா?
ஆமா ஆமையா, ஆமாப்பா.
சத்தியமா தேவலோகமா? இப்ப தேவலோகத்துல யாரா வச்சிருக்கிறிய?
யார வச்சிருக்கிறா? ஈரேழு பதினாலு லோகமும் நினைத்த மாத்திரத்திலே கனப்பொழுதிலே சென்று வரக்கூடிய வல்லமை படைத்தவன்.
நான் நினைச்சோன்னு இப்போ நினைச்சோன்னு நினைச்ச இடத்துக்கு போயிடுறது, அதுதான் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அந்த பாக்கியம்.
கால் வைத்தால் கலகம். ஆமா ஆமா ஆமா, அது உங்களுக்கு கிடைக்காது.
இல்லைன்னா நினைச்ச இடத்துல போய் புலங்கலாம்.
அது மட்டுமல்ல, அஷ்டமா சித்துக்கள் என்று சொல்லக்கூடிய அனிமா மகிமா கரிமா லகிமா பிராப்தி பிரகாமிய மீசத்துவம் வசித்துவம் என்று சொல்லக்கூடிய
ஆ அஷ்டமா சித்துனா சாணை சா விஸ்கி ஓல்டு மங்கு மானிடர் சீசஸ் பிரிட்டிஷ் எம்பையர் பக்காடி
டே நான் அஷ்டமா சித்துக்கள் என்று சொல்லக்கூடிய கூடு விட்டு கூடு பாய்கிறது.
இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வீடு விட்டு வீடு வாய்வோம்.
நாராயணா நாராயணா நாராயணா, வீடு விட்டு வீடு பாயிர வேலைய விளக்கமா வச்சிருக்கேல,
வீடு விட்டு வீடு வாய்வோம். அப்புறம் விளக்க மாத்திரை அடி வாங்குவோம்.
நல்லதல்லப்பா அது. ஏன்னா குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும் என்று சொல்.
அப்போ மேலோகத்தில் நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்றது இல்லையா?
எது?
மேலோகத்தில்
நான் தான் சோத்தை சாப்பிட்ற ஆள் இல்லைன்னு, காற்றை புசிப்பவன்.
வேற எதுவும் பானங்கள் எதுவும் சாப்பிட்றது இல்லை.
டே சோமபானம்
அடேங்கப்பா, சோமபானம் சுறாமானம் சோமபானம் சாப்பிட்றீங்களே, ரொம்ப விலை உசந்த சரக்கு,
சரி, அது இருக்கட்டும். என்ன இப்ப இவ்வளவு நீங்க கேட்கறீங்க? நான் காட்டை புசிக்கக்கூடிய அப்படின்ட்டேன்.
விலை உசந்த சரக்கு, விலை உசந்த சரக்கு சாப்பிட்றிய.
என்னது
எங்களுக்கு மட்டமான மானிட்டர் கொடுக்குறாங்க.
என்ன மானிடா?
ஏன் மானிடர்னு பேரு? அந்த மானிடரை சாப்பிட்டால் மானிடர்
சரி, என்ன
கிளம்பா. அதெல்லாம் அதனால தான் போய் கிடக்குது.
குடி?
பதினெட்டு நாற்பத்தெட்டு அப்படின்னா என்ன?
பதினெட்டு புராணம். எப்படி புராணம்?
பதினெட்டு புராணம்
நாற்பத்தி எட்டு நாளைக்கு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம்.
மண்டலம். நான் சொன்னது அது இல்லை, பதினெட்டு நாற்பத்தெட்டு சரக்கு.
நான் சொல்றேன் டே,
அது ஏன் பதினெட்டு நாற்பத்தெட்டுன்னு பேரு?
எதுக்கு?
பதினெட்டு வயசுல குடி, நாற்பத்தெட்டு வயசுல செத்து.
நாராயணா நாராயணா, மனிதன் இருக்கவே கூடாதுங்கிறீங்க. என்ன இல்ல பொதுவா
ஏன் இருக்கிறாங்கிறேன்? குடி குடிக்கிற மனுஷன் இருக்கலாமா?
இருக்கக்கூடாதுயா.
நான்லாம் குடிக்க மாட்டேன்,
அப்படி சொல்லி அப்படி சிறப்போடு இருக்கணும் ஐயா.
கொஞ்சமா குடிக்க மாட்டேன், மொத்தமா சாப்பிட்றது.
அது அடா நாராயணா, நீங்க ரொம்ப இக்கு வச்சு பேசுறீங்களே.
கொஞ்சமா குடிக்க மாட்டேன். ஆமா சாமி, பொம்பளை உண்ட
எந்த ஆசையும் கிடையாது.
சத்தியமா
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை,
நான் மண்ணாச்சதில் பொம்பளை ஆசை உண்டா இல்லையா?
எந்த ஆசையும் கிடையாது ஐயா.
இல்லை. ம், இனி உங்கள்கிட்ட நான் பேசி என்ன பண்ணீங்க? பொம்பளை ஆசை
என்ன ஆசையே துன்பத்துக்கு காரணம்.
திருநூறு இல்லை,
கொஞ்சம் கூட இல்லையா?
சிறுண்டுட இல்லை,
டே கொஞ்சம் கூட இல்லை.
இல்லாதவங்க என்னத்தை கண்டான்?
எல்லா ஆசையும் வெறுத்தவன்.
அமனத்தை கண்டான்.
ஏ யாருக்கிட்ட அப்படி சொல்லுங்க.
நம்ம என்னத்தை கண்டான்?
என்ன ஒரு தடவை எனது பாட்டன் பாட்டி இருவர்களையும் பார்க்க வேண்டும் என்று வைகுண்டம் சென்றேன்.
ம் சரி.
அங்கே என்னை பார்த்த எனது பாட்டியான மகாலட்சுமி நானே எழுந்து வெட்கப்பட்டு சென்றார்கள். அப்பொழுது ஏன் இப்படி எழுந்து சென்றார்கள் என்று எனது பாட்டன் மகாவிஷ்ணுவை கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், நாரதா மாயை ஆசை என்று சொன்னார். அப்பொழுது நான் சொன்னேன், நான் தான் மூவாசையும் வெறுத்தவன் என்று சொன்னேன். அதற்கு அவர் சொன்னார், ஆசை உனக்கு உண்டு, நீ என்னோடு வா என்று கன்னிகா குஞ்ச இடத்திற்கு அழைத்து போனார். நாரதனே, அதோ அந்த தாமரை தடாகத்திலே மூன்று முறை மூழ்கி எழுந்து வா என்றார். நானும் அப்படியே செய்தேன். நாராயணா, என்ன கோலம் தெரியுமா? நாரதி என்ற பெண்ணாக மாறிவிட்டேன். ம் ஆமையா.
தண்ணிக்குள்ள முக்கியம் தெரிஞ்சா பொண்ணா மாட்டலாமா?
காரணம் என்னவென்றால்,
நாளைக்கு தம்பியை உண்டு தண்ணிக்குள்ள போட்டு முக்கி தூக்குறேன். ம் சாமி, பெண்ணா மாறுறிய, பிள்ளை பத்திய அந்த இடத்துல நான் வரல.
சரி, ஆமையா.
இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன், நான் கேட்குறது மட்டும் சரியா.
என்ன கேட்க வர்றீங்க? சொல்லுங்க.
இந்த அவர் நமக்கு சொந்தக்காரரா?
யாரு?
சஞ்சய் மலையை தூக்குனாரே இன்ஜினியர்.
சஞ்சீவமலை இன்ஜினியரா? ஆஞ்சநேயர் பெருமாய்யா.
இன்ஜினியர் இல்லையா, ஆஞ்சினியர்?
ஆஞ்சநேயர். ஆமாப்பா, ஆமா.
ஆஞ்சநேயரா? ஐயோ, நான் இது அடங்க ஒப்பமக்கா, இது தெரியாம ரொம்ப நாளா இருந்து போயிட்டேன்னு.
ஆ ஆஞ்சநேயர் பெருமான்.
அது சரி சாமி, விநாயகப் பெருமான் முழு முதற் கடவுள்.
ஆ ஆமாப்பா.
அந்த விநாயகனுக்கு ஏன் விநாயகன் அப்படிங்கிற பெயர் வந்தது?
ஆ வினைகளை தீர்க்கக்கூடிய என்பதனாலே விநாயக பெருமான்.
சபாஷ், படிச்சிருக்காப்ல. ஏ அந்த விநாயக பெருமானுக்கு கணபதி அப்படிங்கிற பேர் வந்துச்சு. சாமி தண்ணி போட்டு வருவார். ஆ சரி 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 தாத்தா. ஆமா.
கணங்களுக்கெல்லாம் அதிபதி, அதனாலே கணநாதன் என்ற ஒரு சிறப்பு உண்டு.
ம்
சரி, என்னை பற்றி துருவி துருவி கேட்கின்றாய்.
நான் தேங்காய் திருவிட வரைக்கும்
இல்லப்பா, குறுக்கு விசாரணை குறுக்கு விசாரணை செய்து கேட்கின்றாய். நீங்க யாரு?
நான் தானே எங்க அப்பாவுக்கு புள்ள.
என்னது உங்க அப்பாவுக்கு?
ம் புள்ள
நான் உங்களை என்ன கேட்டேன்?
யாருன்னு கேட்டியே?
நான் உங்க அப்பாவுக்கு பிள்ளையா மகனான்னு கே மகனா மகளான்னு கேட்கல, நீங்க யாருன்னு கேட்டேன்.
ஆ எங்க அம்மாவுக்கு புருஷன் மய மய
நாராயணா நாராயணா. சரி, உங்களுடைய தந்தை பேர் என்ன?
மைத்து புருஷன் நம்பித்தலைவன்.
ஓ, நம்பியின் மகனோ நீ?
நோனியா?
நம்பியின் மகனோ நீ?
அப்படி பிரிக்கிற நோனிங்கிறியா?
தாய் பெயர்?
நங்கை மோகினி.
இங்க என்ன பண்றீங்க?
காவல், திணைக்காவல்.
எதுக்கு? என்னத்தினை?
கருந்தனை செந்தனை.
கருந்தனை யாருக்கு, செந்தினை யாருக்கு?
கருந்தனை எங்களுக்கு, செந்தினை செந்தூர் வடி வேலனுக்கு. என் அப்பனுக்கு.
எதுக்காக செந்தினைய செந்தில் வடிவேல் எனக்கு படைக்கிறிய?
அவர் எப்பவும் வெப்பமயமான இடத்தில் இருக்கிறார். அவரை குளிர்மைப்படுத்துவதற்காக இந்த சிந்தனையை அவர் கொடுக்கிறோம்.
பரவாயில்லை. ஏன்னா முருகபெருமானையே நீங்கள் குளிர்ச்சிப்படுத்துகின்ற வகையில் இருக்கக்கூடிய நீங்கள்
அனுதினமும் செந்தூர் முருகா செந்தூர் முருகா என்று சிந்தனையிலே
வாழ்க வாழ்க வாழ்க. இப்ப இந்த இடத்துல நீங்க வந்து யார் யார் காவல் காக்குறீங்க?
என் தங்கை வள்ளியும் எனது காதலியும்.
இந்த வள்ளி என்ற நாமோதயம்,
என் தங்கை
அதான் என்ன வள்ளி என்ற பெயர் வர காரணம்?
எங்க அப்பாவுக்கு ஏழு ஆண் குழந்தை, பெண் குழந்தை இல்லை.
ஆ சரி,
அதனால் காட்டுக்கு வேட்டைக்கு போறோம். அனுதினமும் முருகப்பெருமானை வணங்குறோம்.
ம் சரி,
எங்க குலக்கடவுட அந்த முருகப்பெருமானின் அருளால் வள்ளிக்கிழங்கு தோண்டிய வள்ளி கொடிகளுக்கிடையே ஒரு குழந்தை கிடந்து குகா குகா என்று சத்தமிட்டது.
ஆ ஓ ம்
போனா தூக்கியாந்து வளர்க்கிறோம்.
இந்த இடத்தில் எனக்கு சந்தேகம் வளர்க்கிறது.
என்ன சந்தேகம்?
வள்ளி கிழங்கெடுக்கப்பட்ட பள்ளத்தில் கண்டெடுத்த குழந்தை.
வள்ளி கொடிகளுக்கு இடையே,
ஓ, வள்ளி கொடிகளுக்கு இடையில் கண்டெடுத்த குழந்தை ஏனென்றால் அப்படி கொடியடையால் குடத்தில் பிறந்ததால் குடமணி என்று பெயர்.
கொடிகளுக்கிடையே, அதனால்தான் கொடியிடையால்.
அசுவம் என்றால் குதிரை, குதிரை முகத்தோடு பிறந்ததால் அசுவத்தாமன் என்று பெயர். மகிஷம் என்றால் எருமை, எருமை முகத்தோடு பிறந்ததால் மகிஷாசுரன் என்று பெயர். கர்ணம் என்றால் காது, காதிலே குண்டலத்தோடு பிறந்ததால் கர்ணன் என்று பெயர் வந்தது. இன்ன காரணத்திற்காக என்ன பெயர் வைப்பது போல் அயோத்தியிலே பிறந்ததால் அயோத்திராமன் என்றும், சீதையை மணந்ததால் சீதாராமன் என்றும், எல்லாவற்றிலும் வெற்றியடைவதால் ஜெயராமன் என்றும், ராவணாதி ராமச்சந்திரர்கள் அழித்து கடைசியில் பட்டாபிராமன் என்று ராமனுக்கு பல நாமங்கள் உண்டு.
அட ராமா அட ராமா ராமா
உங்களை பார்த்ததுல உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க வாழ்க பல்லாண்டு. உங்களுடைய தலை வள்ளி பார்க்கணும். அழைச்சிட்டு வாரீங்களா? அழைத்து வாருங்க.
காதலி கண்ணே சிவசாமி ஆயா.